ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் இன்றைக்கு கத்தரிக்காய் சம்பல் செய்ய போகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இப்படி கத்தரிக்காய் சம்பல் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதலாவது கத்தரிக்காய் பொரிச்சிருக்கிறேன், பொரித்த கத்தரிக்காய். அதுக்கு பிறகு வெங்காயத்தை நீட்டு நீட்டாக கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம், தக்காளி பழம், வெங்காயம், தக்காளி பழம், கத்தரிக்காய், பச்சை மிளகாய், ஒரு சொட்டு வெள்ளைப்பூடு, பூண்டு கொஞ்சம் சேர்க்க வேணும். பூண்டு சாப்பிட்றது நல்லது. அது மாதிரி எல்லாம் பச்சையாக தான் சேர்த்துருக்கு. தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரு சொட்டு புதினா. புதினாவும் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. புதினா உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இப்படி தக்காளி சம்பல் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு சிட்டிகை உப்புத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த சம்பல் பொன்னி அரிசி சோற்றுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி சம்பல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. கத்திரிக்காய் சம்பல் செய்தாச்சு. இலகுவான ஒரு சம்பல்.